Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எசுக்கி, நான் வந்து உன் வீட்டில் தங்கியிருக்கிறது எல்லாரும் வந்து எப்படி தெரியுமா பேசிகிட்டு இருக்காங்க. யார் மாமா வந்து நாக்கில் வந்து பல்ல போட்டு பேசிகிட்டு இருக்கிறது, யார் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். ஏய், ஊருக்குள்ளே நாலஞ்சு பேர் இது மாதிரி தான் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பான்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்படியே போக விட்டுரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மாமா நான் ஏதாவது உனக்கு செய்யணுமா மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம இசைக்கு. ஆமாம், எனக்காக நீ அன்பு பாசத்தை மட்டும் எப்போதும் எனக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் போட்டோம், நான் உன்னை காதலிக்கிறேன். அதை விட்டுட்டு ஏசி வாங்கி தரட்டுமா ஃப்ரிட்ஜு வாங்கி தரட்டுமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன மாமா சொல்கிறீங்க, காதலிக்கிறதா? அது தப்பான வார்த்தை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் காதலிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல வார்த்தைடி, இது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உனக்காக ஏதாவது வேணும்னா சொல்லு, என்ன வேணாலும் நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி. எனக்காகயா மாமா? நான் மிகப்பெரிய விஷயமா நினச்சது ஒன்றே ஒன்று தான், எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் உனக்காக வந்து நிறைவேற்றி தரேன். நீங்கள் தான், நீங்களே எனக்கு கிடச்சிட்டீங்க. நான் ஆசைப்பட்டு கிடைக்காத விஷயம்னா அது நீங்கள் தான். நீங்களே எனக்கு கிடைக்கும் போது அப்புறம் என்ன மாமா எனக்கு கவலை இருக்குது அப்படின்னு நம்ம எஸ்கே வந்து சூப்பராக பேசணுன்னு அப்படியே முத்துப்பாண்டி எஸ்கே வந்து கையை பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வீட்டு வாசலில் தான் வந்து ஒரு வாழை மரம் நிறையா வந்து கட்டியிருக்காங்க போல இருக்குது. சவுந்தரபாண்டி வந்து நிற்கிறாங்க. ஏய், இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, நம்ம இப்போ பயிற்சி எடுக்க போகிறோம். அந்த நீளமான பொருளை கொடு அப்படின்னு சொல்லி அந்த வாழை மரத்தை வந்து இது மாதிரி டக்கு டக்குன்னு கீழே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்லையா, சூப்பராக வந்து பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சனியன் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. சனியா, வாழை மரத்தை தள்ளுறது பெருசு இல்லைடா, கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம யோசிச்ச வச்ச இடத்த வந்து கரெக்டாக நிறைவேற்றணும், அதுதான்டா பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் தூள் பண்ணிடுவீங்க ஐயா. அவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்கெல்லாம் விருந்து ஏற்பாடு வந்து பண்ணலான் இருக்காங்க. நம்ம வந்து சமையல்காரங்களாக வந்து உள்ளே போகிறோம், நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றுறோம். கண்டிப்பாயா இந்த வாட்டி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்ச காரியம் நடந்துரும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சனியா, உனக்கு நம்பிக்கை வந்துருச்சு இல்லை, அப்படி தான் இருக்கணும். எல்லாரும் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். கரெக்டாக அந்த கை என் கையில் இருக்கிற விஷயத்த வந்து நீ வாங்கிக்கணும்டா. வாங்கிப்பியா? ஐயா நான் வாங்கிப்பேன்யா. நாளைக்கு அதே சமையல்காரங்களா தானே நானும் உங்கள் பக்கத்தில் தானே நிற்க போகிறேன், அதனால் நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? சரி சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியுது. அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு வந்து ஏறி போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி, நாங்கள் எல்லாரும் வந்து வந்தாச்சு கோயிலுக்கு, அடுத்தது என்ன, பாக்கியம் வர வேண்டியது தான். சரி மச்சான் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. இது உனக்காக தான் இந்த விருந்து ஏற்பாடே பண்ணுறது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும்னு. நீயே போனால் என்ன அர்த்தம்? நேத்தி லீவு போட்டாச்சு, இன்றைக்கும் லீவு போட முடியாது, சாப்பாடு நேரத்துக்கு கரெக்டாக டான்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது எசுக்கி என்ன உன் வீட்டுக்காரர் போகிறேன் போகிறேங்கிறாரு, டியூட்டி முக்கியம் இல்லை, வீட்டில் என்ன உட்காந்துட்டு இருக்க முடியும், வேலை தானே ஃபஸ்ட்டு முக்கியம். எசக்கி சொல்லிட்டா அப்புறம் என்ன மறுபேச்சு, நீ ஏன் சொல்லிட்டல மாமா பார்த்துக்கங்க, நீங்கள் வந்தால் மட்டும்தான் வந்து சாப்பிடுவேன், கடைசி நேரத்தில் வந்து வேலை வந்துருச்சு வேலை வந்துருச்சுன்னா விருந்து சாப்பாடு முக்கியமா வேலை முக்கியமா, தலையை காட்டிகிட்டு இருந்தால் போதும், சட்டுன்னு அரை நாள் ஓடிடும், அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் செஞ்சுட்டா போச்சு, பார்த்துக்கங்க மாமா, எசக்கி சாப்பிடாம நாங்களும் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மாட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து தாடியை வச்சுட்டு அடையாளமே தெரியாமல் வராங்க. அதே மாதிரி தான் சனியனும் தாடி வச்சுட்டு இருக்காங்க. பாண்டியம்மா வந்து நார்மலாக ஒரு புடவையை கட்டிட்டு எந்த விதமான நகையும் வந்து அணியாமல் அப்படியே அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. சனியா இந்த கெட்டப்பில் எனக்கு பார்க்கறதுக்கே புதுசாக இருக்குது. ஆமாயா, நீங்கள் சாமியார் கெட்டப் போட்டதை விட இந்த கெட்டப் வந்து புதுசாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம், கரெக்டான இடத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும், கரண்டிக்குள்ளே வச்சிருக்கல்லடா அந்த பொருளை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாயா கரண்டிக்குள்ளே தான் அந்த பொருள் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நீ என்னோட அக்கானாலே எனக்கு சரியாக வந்து தெரியவே இல்லை, இந்த பையில் என்ன இருக்குது, அம்புட்டு நகடா, இந்த காஸ்டியூம் வந்து டக்குன்னு வந்து சேஞ்ச் பண்ணணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சமைக்கும் போது வந்து உன்னை யாரும் மதிக்கலைன்னு சொல்லி அங்கேயே வந்து சேஞ்ச் பண்ணிடாத, அதுக்கப்புறம் நம்மலாம் மாட்டிப்போம், இருக்கிற நகையெல்லாம் வந்து போட்டுக்கிட்டேன்னா. சரி சரி அது வரைக்கும்லாம் போட மாட்டேன், நீ காரியத்தை வந்து கரெக்டாக செஞ்சு முடியும், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நகையெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு போட்டுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு கண்ணுனா உனக்கு உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி வரான். எல்லாரும் வந்து தலையை கீழே குனிஞ்ச மாதிரி பார்த்துட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கீழே பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி கேங்கலாம் அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து பார்த்துட்றாங்க. நீங்களாம் யார், சமையல் பண்ண வந்திருக்கீங்களா? ஐயையோ இவன் என்னை எத்தனை வருஷமாக பார்த்துருக்கான், தாடி வச்சாலாம் இவன் கண்டுபிடிச்சிருவானே, இவன் வேற மிகப்பெரிய அதிகாரியாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. சமையல் வந்து தூளாக இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவனை நான் என்னன்னு சொல்கிறது, சமையல் முக்கியமா சமையல், டேய் இருடா உங்க எல்லாருக்கும் நான் ஆப்பு வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியம் வந்து வந்துடுறாங்களே. என்னடா எல்லா வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருக்கியா, எப்படி இருக்குது எல்லா வேலையும், சிவபாலன் எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து வந்து நம்ம சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா ஐயா உங்களை ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னு சொல்லும்போது, சமையல் பண்ணுறவங்க இங்கே தானே இருப்பாங்க, எங்கே போனாங்கன்னு சொன்னோன்னே இங்கே வா தம்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை கூப்பிட்றாங்க. பாக்கி இருக்கிற மூணு பேர் சவுந்தரபாண்டி கேங்லாம் வந்து அப்படியே வந்து அங்கே நிற்கிறாங்க. நீ தான் அங்கே போகணும், உன்னை தான் பார்த்ததில்ல, நீ தான் பேசி சமாளிக்கணும், போகும்போது கரண்டியோடவே போ, அப்போ தான் யாருக்கு எந்த சந்தேகமும் வராதுன்னு அந்த கரண்டிக்குள்ளே அந்த பொருளை எடுத்துக்கிட்டே வந்து வேக வேகமாக போகிறாங்க. கூப்பிட்டீங்களா? பாக்கி இருக்கிறவங்களாம் வந்து அங்கே போயிட்டுருக்காங்க. இல்லையா எந்த இடத்துல சமைக்கணும் என்ன ஏதுன்னு பார்க்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி எந்த பிரச்சனையும் இல்லை, சீக்கிரம் வந்து சமையலை வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசணுன்னே நாங்கள் அதை பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி பக்கத்தில் அந்த கரண்டி வந்து கையில் வச்சிருக்கிற ஒருத்தர், சிவபாலன் எங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, அவன் வெளியில் போயிருக்கான் ஐயா, கரெக்டான சாப்பிட்ற நேரத்தில் வந்துடுவாங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் பார்த்தியா ஐயா எல்லார பற்றியும் கேட்குறாங்க, ஆனால் ஒன்றையும் என்னையும் கேட்கவே இல்லையே. நல்ல வேலை எங்கள் பாண்டியம்மாவையும் சவுந்தர பாண்டியனையும் கூட்டிகிட்டு வந்துடுயோன்னு நினச்சேன். ஆமாம் நான் வந்துட்டேன்னா அவனுக்கு மதிப்பு மரியாதைலாம் குறைஞ்சிரும், நான் தானே மிகப்பெரிய ஆள், அவங்க அவங்க இடத்துக்குள்ளே வந்துட்டானா எனக்கு தானே வந்து மரியாதை கிடைக்கும், அதனால தான் இதெல்லாம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டி ஐயா அந்த மரத்துக்கு பக்கத்தில் நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றலாம் பாருங்கய்யா அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்திருக்குங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏலே நான் எல்லா வேலையும் கணக்கச்சிதமாக முடித்தோன்னே நீ வந்து கரெக்டாக வந்து என் கையில் இருக்கிறத வாங்கிப்பல்ல? கண்டிப்பாக ஐயா, அதுக்கு தானே வந்திருக்கேன், உங்களுக்கு சந்தேகமே வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த நீளமான பொருளை வந்து சவுந்தரபாண்டி வச்சுக்கிட்டு ரெடியாக வந்திருக்காங்க. பாக்கியம் வந்து சரி நான் எதுக்கும் சமையல்காரங்களை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர மாதிரி தெரியுது. என்னல்ல பாக்கியம் நம்மளை பார்க்க வந்திருக்கா, பாக்கியம்லாம் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி, சனியன், பாண்டியம்மாலேருந்து அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா அஞ்சு கிலோ பண்ணுவோமா பத்து கிலோ பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு அஞ்சு கிலோ அரிசி வந்து பண்ணி பிரியாணி வந்து ரெடி பண்ணுவோம். ஆளுங்க அதிகமாக வந்துட்டாங்கன்னா இன்னொரு அஞ்சு கிலோ வந்து சேர்த்து பண்ணுவோம், சரியா? ஆமாப்பா நீ சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.